ஹலோ மக்களே, நான் உங்கள் துபாய் வெங்கி. இப்போது நம்ம இந்த வீடியோவில் நம்ம லேபர் கேம்ப் பற்றி தான் பார்க்க போகிறோம். துபாயில் லேபர் கேம்ப் எப்படி இருக்கும், அதோட ஃபெசிலிட்டி, ரூம்ஸ்லாம் எப்படி இருக்கும், மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற லேபர் கேம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேம்ப் எப்படி இருக்கும், உள்ள ஃபெசிலிட்டிஸ்லாம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கேம்புக்கு போகிறதுக்கு முன்னாடி வெளியில் இருக்கிற ஒரு சேட்டா கடையில் ஒரு டீ வாங்கியாச்சுங்க. இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம்ஸ், துபாய் கிராம்ஸ் ஒரு கிராம்ஸுங்க இந்த டீ. வாங்க உள்ளே போய் நம்ம கேம்பை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதாங்க நம்ம பில்டிங்கு. இது பார்க்கிங் ஏரியா. இது பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியாலேருந்து அப்படியே நம்ம இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். மொத்தம் இந்த பில்டிங்கில் வந்து மொத்தம் மூணு ஃப்ளோருங்க. நம்ம இருக்கிறது மூணாவது ஃப்ளோரு. வாங்க நம்ம இப்போ பில்டிங் உள்ளே போகலாம். ஸோ இது ஒரு என்ட்ரன்ஸு. இது கிரவுண்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குது. அப்புறம் நம்ம டைனிங் ஹால் இருக்குது. டைனிங் ஹாலில் லாக்கர்ஸ் எல்லாம் இருக்கும். லாக்கர்ஸில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிராசரியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு லாக்கர் கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு ஃபுட் வாங்கி போட்டுட்டு நம்ம கிராசரி இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சமைச்சு டைனிங் ஹாலில் டேபிள்லாம் இருக்கும், இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம மேலே போகிறோங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரு. மொத்தம் மூணு ஃப்ளோரு. மொத்தம் நான் இருக்கிறது அதில் மூணாவது ஃப்ளோரில் நான் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மேலே போகிறோம். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வேறு வேறு கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஒரு சில ஒரு ஃப்ளோரை வந்து டோட்டலாக ஒரே கம்பெனிக்காரங்க எடுத்திருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இது பாருங்கள், ஃபஸ்ட் ட்ராக் ஸ்டாஃப் ஒன்லி. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரை வந்து அவங்க ஃபுல்லாக புக் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் அவங்க டோட்டலாக எடுத்துருக்கலாம். அடுத்து செகண்ட் ஃப்ளோரு. எங்கள் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இல்லைங்க. மூணு ஃப்ளோர் இருக்குது, லிஃப்ட் இல்லை. ஒரு சில பில்டிங்கில் லிஃப்ட் இருக்கும், எங்கள் பில்டிங்கில் லிஃப்ட் இல்லை. இது செகண்ட் ஃப்ளோரு. தேர்ட் ஃப்ளோரில் தான் நாம் இருக்கோம். லிஃப்ட்டு கிடையாது. டெய்லி ஸ்டெப்ஸில் தான் ஏறி போகணும். சமைக்கணும் அப்படிங்கன்னா நீங்கள் கீழே இறங்கி தான் வந்தாகணும். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதுதாங்க தேர்ட் ஃப்ளோரு. இப்போ உள்ளே வந்தாச்சு. ஸோ இது பில்டிங்க்கு வெளியே உள்ள ஏரியா, சாரி ரூம்ஸ்க்கு வெளியில் உள்ள ஏரியா. வரிசையாக ரூம்லாம் இருக்கும். நம்ம ரூமும் உள்ளே இருக்குது. இதை தாண்டி போனீங்கன்னா இதுக்குள்ளே நம்ம ரூமு. வாங்க ரூம்குள்ளே போய் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். ரூமு ஸ்பேஸை பொறுத்து ஆறு பெட்டு இருக்கும், எட்டு பெட்டு இருக்கும், நாலு பெட்டு இருக்குங்கிற. அது ஸ்பேஸை பொறுத்து. பெரிய ரூமாக இருந்தால் எட்டு பெட்டு போட்டிருப்பாங்க, சின்ன ரூமாக இருந்தால் நாலு பெட்டு போட்டிருப்பாங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் எட்டு பெட்டு போட்டிருப்பாங்க. இது பாருங்கள், ஒரு ஆறு பெட்டு ஸ்பேஸ் உள்ள ஒரு ரூமு. இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் காட் பெட்டு தான். கப்போர்டு ஒவ்வொரு ஆளுக்கு இண்டிவிஜுவலாக கப்போர்டு கொடுத்துருவாங்க.
திங்ஸ் எல்லாம் நம்ம அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பேச்சுலர் ரூம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், நீட்டாலாம் இருக்காது. ட்ரெஸ்ஸஸ்லாம் அங்கங்கே தொங்க போட்டிருப்பாங்க. பாருங்கள், இதான் துபாய் லைஃப், பேச்சுலரோட ரூம் வாழ்க்கை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஏசி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடும், அது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அங்கே இருந்தாகணும். ஸோ இப்போ பாருங்கள், கிச்சனை பார்க்கலாம். கிச்சன்னொன்னே நீங்கள் ஏதோ மாடுலர் கிச்சன்லாம் நினச்சிடாதீங்க. உள்ளே வந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே ஸ்டவ்ஸ் நிறையா இருக்கும், கேஸ் ஸ்டவ்வு. அது பில்லு கம்பெனி பே பண்ணிடுவாங்க நம்ம சமைக்கிறதுக்கு. நம்ம இந்த பாருங்க, இந்த மாதிரி வரிசையாக இருக்கும். நம்ம ஃப்ரீ டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து சமைச்சிக்கலாம். ஈவினிங் டைம் நல்லா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், டே டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இதாங்க கிச்சனு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூமு. வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாஷிங் மிஷின் தனித்தனியாக ஒரு ரெண்டு ரூமில் இருக்குங்க. இதில் ஒரு ரூமில் மட்டும் வீடியோ எடுத்தேன். காயின் போடணும். இங்கே துபாய் திராம்ஸ் ஒரு திராம்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இருபது நிமிஷம் ஓடுங்க. வாஷிங் மிஷின் இந்த மாதிரி தான் வரிசையாக ரெண்டு ரூமில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மிஷின்ஸுக்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் ஃப்ரீயாக தான் இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சண்டே மட்டும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். இதுதான் வாஷ்ரூம். நம்ம காயின் வாங்கிக்கலாம், சி சாரி காயின் போட்டுக்கலாம். பவுட்ரு நம்ம ஓனாக வாங்கி நம்ம துவைச்சிக்கலாம். இது காய போடுற ஏரியா, அதாவது அந்த இதுக்கு பேக் சைடில் கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. சில பேர் இண்டிவிஜுவலாக ஸ்டாண்டு வாங்கி அவங்க ரூம் வெளியிலையோ இல்லை பால்கனிலே போய் போடுவாங்க. இல்லை காமனாக இங்கே கயிறு கட்டி இதுலேயும் போடுவாங்க. ஸோ இதாங்க பேச்சுலர் லைஃபு. ஓகே மக்களே, thanks for வாட்சிங். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த தகவலோடு வரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.